திரிகடுகம், வெண்பா 36, நூல்களின் உண்மை உணராதார்.
ஊன் உண்டு உயிர்கட்கு அருளுடையம் என்பானும், தான் உடன்பாடு இன்றி வினை ஆக்கும் என்பானும், காமுறு வேள்வியில் கொல்வானும், இம் மூவர்தாம் அறிவர் தாம் கண்டவாறு.
மருத்துவ குணம் கொண்ட சுக்கு, மிளகு, திப்பிலியின் கலவையான திரிகடுகம் போன்ற மூன்று கருத்துக்கள். 1. புலால் உண்டுவிட்டு தான் உயிர்களிடம் கருணை காட்டுபவன் என்று சொல்பவன். 2. முயற்சிகள் எதுவும் செய்யாமல் தனது வாழ்வு வினைப்படி தான் எல்லாம் நடக்கிறது என்பனும். 3. தாம் விரும்புபவற்றைப் பெற ஓர் உயிரைப் பலியிடுபவனும். ஆகிய இந்த மூன்று வகையானவர்களும் தாங்கள் அறியாமலே தாங்கள் அறிந்த வழியிலேயே செயல்படுகிறார்கள் என்று கூறுகிறார்கள்.
Three concepts, like the medicinal properties of Tirikadukam, a mixture of dried ginger, pepper, and Piper longum are 1. The one who eats animals and says that he is a benefactor to living beings. 2. The one who makes no effort and says that everything happens according to his life's will. 3. The one who sacrifices a life to get what he wants. These three types of people, without knowing it, say that they are acting in the way they know.